தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. திரையுலகின் பிரபலம் அடைந்த நடிகர் தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர்களது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆசியுடனும், கோவை மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மணியக்காரன்பாளையம் பகுதி சார்பாக 19வது வார்டு மற்றும் 20வது வார்டுகளில் சிற்றுண்டி வழங்கியும், அதேபோல் 25வது வாரமாக சிற்றுண்டி வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. பின்பு BSNL அலுவலகம் முன்பு கட்சி கொள்கைக்கு முன் உதாரணமாக இருக்கும் தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மரியாதை செய்தனர். இதில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வினோத், மணிகண்டன், தமிழ்ச்செல்வன், சரவணன், குருசாமி, ஜோதிகுமார், ராகுல், பச்சமுத்து மற்றும் மாலினி, விஜயா, அம்பிகா, விஷாலாட்சி, மோகனா, சஜி, ரித்து, சுசிலா, ரேகா, சோபனா, சங்கீதா, சாரதா, தேவி பிரியா என தமிழக வெற்றி கழகத்தின் மகளிரணி மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும், கோவை மாநகர மாவட்ட வடக்கு செயலாளர் சம்பத்தனா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மணியகாரம்பாளையம் பகுதி சார்பாக 19வது வார்டு, 20வது வார்டு கழக தோழர்களோடு சேர்ந்து இன்று தமிழக வெற்றி கழகம் 2வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளோம். மேலும் 2வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பல நலத்திட்ட உதவிகளும் பல சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நிறையா இதெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கோம், ஆக்டிவிட்டிஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதை முன்னிட்டு வர 9ஆம் தேதி காந்தி மாநகரில் லிட்டில் கிங்டம் ஸ்கூல்ல இலவச மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.